ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நிறைய தடவை பாயசம் செஞ்சுருப்போம். ஆனால் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சும்மா வேறு லெவலில் இருக்குங்க. வாங்க அதை எம்மியாக, டேஸ்டியாக, ஹெல்த்தியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் அதுக்கு 10 முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். இது மிக்சி சாரில் சேர்த்து இது நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு சேமியா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா வறுந்து வரட்டும். இப்போ இதில் 1.5 கப்பு பால் சேர்த்துக்கலாங்க. பால் சேர்த்து இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சேமியா நல்லா வெந்து வரட்டும். நான் வெல்லம் காய்ச்சி வச்சுருக்கேன். இது நல்லா வடிகட்டி வச்சாச்சு. இப்போ இதோட கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பொடி பண்ணி வச்ச முந்திரி பருப்பும் உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். நான் ஆல்ரெடி முந்திரி பருப்பெல்லாம் வறுத்து வச்சுருக்கேன். முந்திரி, திராட்சை, பாதாம்லாம் வறுத்து வச்சுருக்கேன். அதோடு சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்து விட்டு ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, எம்மியான பாயாசம் ரெடி ஆகிடுச்சு. முந்திரி பருப்பு பாயாசம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.